ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது mister Sun City vlog guys. இன்றைக்கி நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி டெஸ்ட் பண்ண இருக்கிறது வந்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டண்ட்டு கார் தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பென்சிவான டாய்ஸஸாக அன்பாக்ஸ் பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். இந்த மாதிரி நம்மளோட சேனல் வியூஸ் போகிறது இல்லை, அதனால் அப்படியே கொஞ்சம் பட்ஜெட் டாய்ஸாக போட்டுட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் நம்ம சேனலோட கண்டென்ட்டே மொத்தமாக வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கேன். கேமிங் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் இனிமேல். அதனால் இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் ஏதாச்சும் ஃபன்னான games, interesting games and devil games இந்த மாதிரி what ever என்ன கேம் சூப்பர் கேம்ஸ் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கேம், சும்மா பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் அதை தாண்டி வேறு நல்ல சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதெல்லாம் நம்ம வந்து ஃபன்னாக வந்து விளையாடி வீடியோ பண்ண போகிறோம். இனிமேல் I think இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அன்பாக்சிங்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக ஒரு ஸ்டண்டு காரோட அன்பாக்ஸ் பண்ணி நம்மள அன்பாக்சிங் இந்த ஒரு அப்பப்போ அன்பாக்ஸ் வரும், சொல்ல முடியாது, அது அப்புறம் பார்த்துக்கும். அப்போ ஸ்டண்டு கார் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ கைஸ், எப்பொழுதும் சொல்கிறது தான் வழக்கம் போல். வாங்குறதுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆமாம், this is a stunt car. இது I think 4 wheel stunt தான். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, எது என்னை இம்ப்ரெஸ் பண்ணிச்சு, எதனால் வாங்கினேன் அப்படின்றத நான் டெஸ்ட் பண்ண. ஓ my God guys, இங்கே பாருங்கள், ஆல்ரெடி சீல்டு வந்து ஓப்பனில் இருக்குது, ஓப்பன் பண்ணவே இல்லை. ஏன்னா நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு தெரில. ஆல்ரெடி சீல் ஓப்பன் பண்ணி அகைன் டேப் போட்டு ஒட்டி ரிட்டன் போட்ட மாதிரி தெரியுது. சரி ஓகே, உள்ளெல்லாம் பொருள் கரெக்டாக இருந்துச்சுன்னா சந்தோஷம்தான். இருக்குதே, எல்லா பொருளும் இருக்குது, சிம்பிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஏய் நல்லா ஆரஞ்சு கலரில் படா சைஸில் நம்மளுடைய ஸ்டண்ட் கார் இருக்குது. அப்புறம் வந்து பேட்ரி ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது, பேட்ரி, அப்புறம் கேபிள் வந்து இருக்குது சார்ஜுக்கு. சரி, இதை சார்ஜ் போட்டு இதெல்லாம் ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் நான் வந்து லைனுக்கு வரேன். இத்துடன் இணைப்பை துண்டித்து கொள்ளவும். கைஸ், நம்மளோட இந்த ஸ்டண்ட்டு கார் வந்து ஃபுல்லாக சார்ஜ் ஆகிடுச்சு. டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஒரு கதை சொல்ல வேண்டியதுன்னா, ஆக்சுவலாக நான் ஆர்டர் பண்ண ஸ்டண்ட்டு கார் இது கிடையவே கிடையாது. அன்பாக்ஸ் பண்ணும் போதே எனக்கு மைல்டாக டவுட் இருந்துச்சு, இது நம்ம வாங்கலையாடா, ஆர்டர் பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அந்த இது நான் ஆர்டர் பண்ணது எக்ஸாக்ட் ஸ்டண்டு கார். இந்த சைடில் இமேஜ் போகிறேன் பாருங்கள், அதுதான். பட் நம்ம ரிசீவ் ஆகிருக்கிறது இந்த ஒரு லோக்கலான டம்மி. இது என்னடா அது கொஞ்சம் பார்க்க பழைய மாடலாக இருக்கே அப்படின்னு எனக்கு லைட்டாக யோசனை வந்துச்சு அன்பாக்ஸ் பண்ணும்போது. சரி, வீடியோ ஆன் பண்ணியாச்சு, அன்பாக்ஸ் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அப்படியே பேசி விட்டேன். அப்போ தான் தெரியுது இது ஒரு பழைய மாடல் ஸ்டண்டு கார் அப்படின்னு. நான் ஆர்டர் பண்ண ஸ்டண்ட்டு காரு எக்ஸைட்டிங்காக பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக வந்து இருக்கும். இது அந்த ஸ்டண்ட்டு கார் கிடையாது. சரி, எனிவே வாங்கியாச்சு, சும்மா ஏன் விட அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணிடுவோமே. சரி, இது என்ன பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் இதை ஆன் பண்ணுறதுக்கு வந்து இதில் ஒரு சின்ன சம்பவம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா சுவிட்ச் வந்து உள்ளே இருக்குது. நம்ம விரலால் வந்து இந்த சுவிட்சை வந்து ஆன் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி குச்சியோ ஏதாச்சும் எடுத்து இப்படி ஆன் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டண்ட் கார் வந்து ஆன் ஆயிரும். இப்போ அப்படியே தரையில் வச்சு ஹாய், நம்மளோட ஸ்டண்ட் கார் சும்மா வேற லெவலில் ஸ்டண்ட் பண்ணுது. ரொம்ப நாள் ஆச்சா ஸ்டண்ட் காரு. பட் இந்த மாதிரி காரு நம்ம வாங்கினது கிடையாது. பழைய மாடலாக இருந்தாலுமே இது ஸ்டண்ட் எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு. வேற லெவலில் இருக்குது. செம்ம ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி கரடு போது இதெல்லாம் ஏறி அது பாட்டு குட்டிக்கார் நடிச்சிட்டு போகுது. ரெண்டு பட்டனையும் முன்னாடி பட்டனை சேம் டைம் ப்ரெஸ் பண்ணால் தான் முன்னாடி போகுது. முன்னாடி போதா பின்னாடி போதா? ஏன்னா இது ரிவர்ஸ் எல்லாம் வந்து இது இப்படி பரண்டுக்குச்சுன்னு வச்சிங்களேன், முன்னாடி அமுக்கினாலும் ரிவர்ஸ் போகிற மாதிரி தான் தெரியும் நமக்கு. அதனால முன்னாடி ரெண்டு பட்டனை மட்டும் நீங்கள் அமுக்கிட்டே இருந்தால் போதும், எந்த இதுவும் பண்ண தேவையில்ல. அதுவா எங்கிட்டாலும் மோதி திரும்பி அதாவே ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். வேற நல்லா கொட்டாந்தரையிலும் வேற லெவலில் போதப்பா நம்மள ஸ்டண்டுக்கார. ஸோ கைஸ், நம்மளுடைய ஆர்சி ஸ்டண்டு சும்மா வேறு லெவலில் அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டன் பண்ணிகிட்டு இருக்கு. ஓட்டிகிட்டு இருக்கிறது சிவா. சிவா தான் இப்போதைக்கு ஸ்டன் பண்ணிகிட்டு இருக்கா வேறு லெவலில். அப்புறம் அதை வாங்கிருக்க லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உண்மையிலே நல்லா தான் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து அடுத்த அன்பாக்சிங்கில் சந்திப்போம். அப்புறம் மறக்காமல் வந்து என்ன கேமிங் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங் ஃபன்னான கேம்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம இனிமேல் வந்து கேம் வீடியோஸ் வந்து பண்ண போகிறோம். எஸ், கேமிங் வீடியோஸ் பண்ண போகிறோம். மறக்காமல் கேம்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னப்பா போதுமா? ஆ சரி, விளாண்டியா? ஆப்பலாம்.